விஜய் திமுகவுக்கு மாற்றாக மட்டுமே தன்னை முன்னிறுத்துகிறார். திமுக அதிமுக இரு கழகங்களுக்கு மாற்றாக தன்னை முன்னிறுத்திக் கொள்ளவில்லையே, ஏன்?
ரெண்டு காரணம் உண்டு. ஒண்ணு, இப்ப ஆட்சியில இருப்பது டிஎம்கே. இரண்டாவது, தன்னை வந்து ஆட்சியை பிடிக்க போகிற கட்சியாக தன்னுடைய கட்சியை காட்டிக்கொள்ள வேண்டிய அவசியம் விஜய்க்கு இருக்கு. அது இப்படி ஒண்ணு நடக்க போறதே இல்லை, அது வேற விஷயம். எங்களுக்கு டிஎம்கேக்கு இடையில் தான் போட்டி அப்படின்னு சொல்றது மூலமா தன்னை நம்பர் டூவாகவோ இல்லாட்டி முதல் இரண்டு சக்திகளுக்குள் ஒன்றாகவோ காட்டிக்கொள்ள ஒரு முயற்சி பண்றாருல. இந்த இந்த முயற்சி எந்த நேரட்டிவ்ல இருந்து எமர்ஜ் ஆகுது பாருங்க. டிஎம்கே வெர்சஸ் தவெக அப்படிங்கிற ஒரு சித்திரத்தை அவர் உருவாக்குறது மூலம் தான் அது உருவாக்குறது. இப்ப அதை விட்டுட்டு இப்ப நீங்க சொல்ற மாதிரி டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டுக்குமே நான் மாற்று அப்படின்னா, இவரே ஏடிஎம்கே தான் நம்பர் டூ, நாங்க நம்பர் த்ரீ, நாங்க இந்த ரெண்டு பேரோடையும் போட்டி போடுறோம்னு சொன்ன மாதிரி ஆயிடும். அப்படிங்கிறப்போ நீங்க அதிகாரத்தை ஆட்சியை கைப்பற்ற ரேஸ்ல நீங்க இல்ல, அந்த ரேஸ்லயே நீங்க மூணாவது இடத்துல இருக்கீங்கன்னு நீங்களே ஒப்புக்கொண்டது போல ஆகி. அதனாலதான் ரொம்ப விவரமா அவர் வந்து தன்னை திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றுன்னு சொல்லிக் கொள்ளாமல் திமுகவுக்கு மட்டுமே மாற்று அப்படிங்கிறதாக அவர் கொண்டு போகிறார். அவருடைய பார்வையில அவருடைய வியூகம் சரியானது. அப்படி கொண்டு போனா தான் வர்ற தேர்தல்ல தவெக ஆட்சியை பிடிக்கும் அப்படின்னு தன்னுடைய ஆதரவாளர்களை நம்ப வைக்க முடியும். அதற்கு இந்த இந்த ஒரு வியூகம் தான் பயன்படும்.